நல்ல விஷயம்தான். ஆம், சில மாற்றங்கள் இதனால நிறைய பேருக்கு தெரியாது. இவர் என்மண் இதுல வரதால நாங்க நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். அது இல்லாம புதுசா வரதால கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கு எங்களுக்கு. நாங்க உங்களுக்கு வரவேற்கிறோம், அவ்வளவுதான் சொல்லுவோம். நல்லாதான் இருக்கு. அவரு அவர் வந்த ஆட்சியில எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, நீட் தேர்வு கொண்டு வந்தது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஏழை மக்களுக்கு வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லாம இருந்தது. அவர் மூலியமா அந்த அந்த நீட் தேர்வு இருக்கு பாத்தீங்களா, ஏழை மக்கள்லாம் உள்ள போற மாதிரி இருக்கிறது, அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. புதுசா இருக்கு, நம்பிக்கையாவும் இருக்கு. நல்ல ஆட்சி வரும்னு எ- எதிர்பார்க்கிறோம். நிறைய மாறும், ஆனா இளைஞர்களுக்காக நிறைய மாறும், அது மட்டும் கன்ஃபார்ம் சொல்லுவேன். இளைஞர்களுக்காக மாறும். அவர் நேர்மையா இருக்காரு. அது இல்லாம மகளிருக்கு வந்து நல்ல சப்போர்ட்டிவா இருக்காரு. அவருடைய நேர்மை தான் நாங்க அதுல வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு ஆர்வம், வேற ஒண்ணும் இல்ல.
இவர் இந்த பாத யாத்திரை முடியும் பொழுது திராவிடம் என்ற மாயை உடைஞ்சு தேசியம் தெய்வீகம் அப்படின்ற அந்த குறிக்கோளோட தமிழக மக்கள் அனைவரும் பாரதிய ஜனதா பக்கம் வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட நாங்க இருக்கோம். பொய்யான குற்றச்சாட்டுகளையும் பொய்யான வந்து ஒரு மாயையும் மக்கள்கிட்ட மத்தியில வந்து பாஜக வந்து கார்பரேட்டுக்காக மட்டுமே வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டு தான் இவங்க வந்து விதைச்சுக்கிட்டு இருக்காங்க. இரண்டாவது, அடித்தட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யறது இல்ல, பாஜக வந்து மதத்தை வைத்து அந்த அரசியல் செய்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பொய்யான தோற்றத்தை வந்து விதைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது இல்ல, இது அனைத்து மதத்திற்குமான ஒரு கட்சி, இந்துக்களுக்கான கட்சி மட்டும் கிடையாது, அனைத்து மதத்தை பாரதிய ஜனதா இருக்கும் அப்படின்ற நாங்க நம்புறோம். அதிகமா வந்து பாரதிய ஜனதா பக்கம் வந்துகிட்டு இருக்காங்க. நன்றி.
நிஜமாலே ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலா எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நியூ பிளேஸ் கொடுக்குது, வந்து பாக்கிறதுக்கு, தலைவரோட இன்டராக்ட் பண்றதுக்கு. நம்ம சொல்ற ஐடியாஸ் தலைவர் கேட்கறாப்புல, கேட்டு அதுக்கான ஒரு இந்த ஒரு தீர்வு கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு இந்த எலெக்ஷனுக்கு நம்ம ஒர்க் பண்ணலாம், ஒரு உத்வேகம் கொடுக்குறாப்புல. நாங்க நான் இல்ல நான் வந்து ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா பார்ட்டிக்கு இப்போ ரீசெண்டா தான் ஜாயின் பண்ணேன் நான். தலைவர் நல்லா சப்போர்ட் கொடுக்கலாம், நீங்க ஐடியா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க பார்ட்டியில. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உங்க பார்ட்டி உங்க அசம்பிளியை டெவலப் பண்ண ஆரம்பிங்க. அசம்பிளி டெவலப் பண்ணதுக்கு அப்புறம் உங்க எம்பி கான்ஸ்டியூன்சி கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. இதுதான் நம்ம கான்செப்ட். நம்மளோட ஒரே எண்ணம் என்னன்னா, டிஎம்கே ஜெயிக்கிறதை விட ஜிஎம்கே ஒழிக்கிறது நம்ம கான்செப்ட். அந்த ஒரு வெறியில இருக்கார் தலைவர், ஓகேங்களா. அதை நம்ம உள்ளே எடுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்போஸ் பண்றோம் அதை வெளியே. அது இல்லாம இன்னைக்கு நடக்கிற தப்புங்களை ஒன்னொன்னுத்தையும் அவரு தான் டேட்டாவோட இன்னைக்கு வெளியே சொல்றாங்க. அது ஸ்டார்டிங் ஃப்ரம் போஃபர் ஸ்கேமா இருக்கட்டும், கோல் ஜி டூ ஜி ஸ்கேமா இருக்கட்டும், கோல் ஸ்கேம்ஸா இருக்கட்டும், ஸ்டேட் நடக்கிற எல்லா ஸ்கேம்ஸா இருக்கட்டும், தப்பு சின்ன சின்ன தப்பா நோட் பண்ணி அவங்க சொல்றாங்க இல்லைங்களா, அது மக்களுக்கு பிடிச்சிருக்கு, ரீச் ஆகுது, மக்களை ஏத்துக்கிறாங்க. ஓகே, ஒரு ஏன்னா ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயம் தான் அது. என்னன்னா, நம்ம ஒரு சாமானியன் அவங்க லைஃப் டைம்ல சம்பாதிக்கிறதே அவங்க ஒரு நிமிஷம் சம்பாதிச்சுட்டு போயிடறாங்க இல்லைங்களா. ஒரு ஒரு வந்து வந்துடுறாங்க. நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளும் அதே பூமியில ஒரே டைம்ல தான் பிறக்கிறோம், அவங்களும் ஒரே டைம்ல தான் பிறக்கிறாங்க. அவங்க அரசியல் பின்புலம் இருக்கிற ஒரே ரீசனுக்காக அவங்க வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சி. நம்ம ஒரு லைஃப் டைம்ல சம்பாதிக்கிறது அவங்க ஒரு நிமிஷம் சம்பாதிச்சுட்டு போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு நமக்குமே. அது உழைப்பு இருக்குன்னா நிஜமா நம்ம அதை வரவேற்கலாம், அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணலாம். இந்த எலெக்ஷன் ரொம்ப முக்கியமான எலெக்ஷனா இருக்க போது என்னன்னு பார்க்கலாம். அஜய், நிஜமாலே சொல்ல போனா எல்லா செக்டார்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா டெவலப்மெண்ட் இருக்கு. அது டிஃபென்ஸா இருக்கட்டும், ஃபாரின் பாலிசிஸா இருக்கட்டும், டெக்னாலஜியா இருக்கட்டும், இனோவேஷன்ஸா இருக்கட்டும், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸா இருக்கட்டும், ஸ்பேஸ் ரிசர்ச் ரிசர்ச்சா இருக்கட்டும், இஸ்ரோவா இருக்கட்டும், டிஆர்டிஓவா இருக்கட்டும், இது எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு கட்டமைப்பு உருவாக்கியிருக்காங்க. இங்கிலீஷ்ல வந்து எக்கோ சிஸ்டம்ன்ற ஒரு வேர்ட் இருக்கு. ஆக்சுவலா நல்ல ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. அதுக்கு நம்ம அதை நோக்கி இந்தியா போயிட்டு இருக்கு. இந்தியா லாஸ்ட் நைன் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தது எப்படி, இன்னைக்கு எப்படி இருக்குன்றது நம்ம கண் கூட பாக்குறோம். எல்லாருமே இன்னைக்கு இந்தியாவை மதிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தலைவருக்காக எல்லாரும் வேண்டிக்கிறாங்க. அதை நம்ம என்கரேஜ் பண்ணலாம். என்கரேஜ் பண்றதுக்கான எல்லாருக்கும் இந்த இதுக்கான பொறுப்பு இருக்கு. எல்லா சக மனுஷங்களும் எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்கு. ஒரே ஒண்ணுதான் ஜி, ஊழலை நல்லிஃபை பண்ணும், which means zero down பண்ணணும். அதுக்கான வேலைகளை நான் Annamalai கன்ஃபார்மா தலைவர் கன்ஃபார்மா பண்ணுவாருன்னு நான் நம்புறேன். ஆக்சுவலா.
இதான் சொன்னனே, நேர்மையா இருக்காங்க, உண்மையா இருக்காங்க. யாரோ ஒருத்தர் பேசினாலாம் கோவம் வராது. நிஜமாலே உள்வாங்கி இந்த இந்த இன்னைக்கு நடக்கிற சமூகத்தில் நடக்கிற அந்த பிரச்சனைகளை ஒருத்தர் இந்த அளவுக்கு சவுண்ட் கொடுக்குறாருன்னா அவர் அவ்வளவு கிளீனா இருக்காருன்னு அர்த்தம். கிளீனா இருக்க ஒரு நான் எதுவும் தப்பு பண்ணலப்பா அப்படின்னா தான் மட்டும் தான் தைரியமா திமிரா பேச முடியும். அது யாரா இருந்தாலுமே சரி. அந்த மாதிரி இருக்கிறனால தலைவர் ரொம்ப பிடிச்சிருக்காங்களா எல்லாருக்கும்.
இங்க தமிழ்நாட்டுக்கு வருங்கால முதல்வர் Annamalai அவர்கள் இந்த ரிஷிவந்தியம் பகுதிக்கு வர இருக்கிறார். அவரை காண நான் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர்ல இருந்து இங்கு பயணம் வந்திருக்கிறேன். அவரை கண்டு அவருடைய பேச்சையும் காண ஆவலோடு இங்கு இந்த பகுதியில் மக்கள் எல்லாம் குழுமி இருக்கிறார்கள். இங்கும் அங்கும் பாருங்கள், பலத்த வரவேற்புடன் மேளம் தாளம் பாறை பட்டறை அத்தனையும் இங்கே மக்களோடு மக்களாக எல்லாம் Annamalai வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். நன்றி. கருத்துக்கள் மக்களுடைய வரவேற்பு மிக அமோகமாக இருக்கிறது. இதற்கு இதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி அதிகமாக உயரும். அதில் எந்தவித மாற்று கருத்துக்கு சந்தேகம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியானது தற்போது தனியாக போட்டியிட்டாலும் அதற்கு வாக்குகள் கண்டிப்பாக அதிகமாகவே கிடைக்கும். மிக சிறப்புங்க. கடந்த எழுபது ஆண்டுகளில் எவரும் செய்யாத காங்கிரஸ் கட்சி நாட்டை அழித்தது, குட்டிச்சராக்கியது. ஆனால் தற்போது மோடி அவர்கள் வந்து கிராம பகுதிங்க, இது இது நகரப்புற பகுதி கிடையாது, ஃபுல்லா கிராமம் தான். இந்த கிராமங்களில எல்லாருக்கும் கேஸ் ஸ்டவ்ல இருந்து கக்கூஸ்ல இருந்து வீடுகள்ல இருந்து எல்லாருக்கும் பண்ணி கொடுத்திருக்காரு மோடி ஐயா. எதை கேட்டாலும் மோடி வீடு, மோடி கேஸ், மோடி பணம். விவசாயிங்களுக்கு பணம் வருதுங்க, ஃபுல்லா விவசாயிங்க தாங்க, அத்தனை பேருக்கு பணம் வருதுங்க. அதனால மோடி பணம் அவங்க சொல்றதெல்லாம் சொல்ற என்ன சொல்றாங்க, மோடி பணம், மோடி ஐயா கொடுத்தது எல்லா இடம் மோடி. அதனால மோடிக்காக மக்கள் எல்லாம் தயாராகவே இருக்கிறார்கள். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரும். மீண்டும் ஐயா மோடி அவர்கள் மூன்றாவது முறை பிரதமராக வருவார். அப்போ எதிர்பா அப்போ வந்து சாதாரணமாக எதிர்பார்த்தார்கள், படிப்புக்கோசரம் எதிர்பார்த்த ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்காரு. அவர் வந்து என்ன செய்வாரு பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா அவங்க நினைச்சதும் விட மிக அதிகமா வளர்ந்து மிகப்பெரிய சக்தியாக, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்திருக்கிறார். குறிப்பாக இளைஞர்களுக்கு கண்டிப்பாக வேலையில்லா திண்டாட்டம் இருக்காதுங்க, முக்கியமா சொல்லலாம். ஏன்னா அவர் இளைஞரை பற்றி, அவரு ஒரு இளைஞர் தான், இளைஞர்களோட கஷ்டத்தை அனுபவபூர்வமா உணர்ந்திருக்கிறார்.